பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா. பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா.
Writer Kasi Dhinakar. என்னுடைய D M A சேனலில் நிறைய ப்ரோக்ராம் நான் வெரைட்டியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுறீங்க, பெல் பட்டனையும் அழுத்துறீங்க. ரொம்ப ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ யாரும் சொல்லாத சில டாப்பிக்கில் நான் எடுத்து அதை உங்களுக்காக சொல்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தலைப்பே எம்ஜிஆரை பற்றின தலைப்பு. எம்ஜிஆரை பற்றி ஒரு பதிவு போட்டோம்னா அதுக்கு இருக்கிற ரெஸ்பான்ஸ் மாதிரி வேற எதுக்குமே இல்லை. காலங்கடந்து நிற்கக்கூடிய ஒரே சினிமா நடிகரும் அவர் தான், அரசியலில் வந்த தலைவரும் அவர் தான் தமிழ்நாட்டில் நிச்சயமாக. ஸோ மூன்று எழுத்துல என் பேர் இருக்கும்னு பாடினவர் அவர். மூன்று எழுத்துங்கிறது கடமை அப்படின்னாரு. வெற்றி மூன்று எழுத்து, திமுகவும் மூன்று எழுத்து, எம்ஜிஆரும் மூன்று எழுத்து, எல்லாமே பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துங்கிறது வெறும் இனிஷியல்ல எம்ஜிஆர்னு உலக புகழ் பெற்ற ஒரு நடிகர். அவர் மறைந்தாலும் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு மக்கள் மனசுல. அவருடைய நினைவு வந்து யாருக்கும் போகாது. எந்த ஜெனரேஷன் வந்தாலும் அவர் தான் சினிமாவுக்கு ஒரு இலக்கணம் வகுத்தவர்னு சொல்லுவாங்க. ஒரு நடிகர் படத்தை டைரக்ட் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெற்றது வடநாட்டில் ராஜ் கபூர்னா சவுத்தில் எம்ஜிஆர் தான். அவர் ஒருத்தர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் நடிகராகவும் இருந்து பெரிய டைரக்டராகவும் வந்தவர். அவருக்கு எடிட்டிங் நாலேஜ் உண்டு. பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்த ஒரு மிகப்பெரிய மாமனிதர். ஸோ அவரை பற்றி எல்லாரும் பேசியிருப்பாங்க. நிறைய எபிசோடில் அவருடைய ஹிஸ்ட்ரி, லைஃப் ஹிஸ்ட்ரி, பயோபிக்ஸை பற்றி பேசுவாங்க. நான் அதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். என்னுடைய சொந்த அனுபவங்களில் என்னன்னா, அவரோட பணியாற்றின ஒரு காஸ்டியூமர், அவருக்கு ஒரு பதினேழு படம் எழுதின ஆர் கே சண்முகம்னு ஒரு ரைட்டர், அதே மாதிரி காஸ்டியூமர் எம் ஏ முத்து, இந்த மாதிரி அவர் காலத்தில் பணியாற்றினவர்கள் சில பேர் பிற்காலத்தில் நான் டைலாக் ரைட்டராக ஃபீல்டுக்கு வரும்போது அவங்களோட பணியாற்றி அவங்க சொல்ல சொன்ன சில விஷயங்கள், கவிஞர் வாலி சார் சொன்னது, மருதகாசி சொன்னது, புலமை பித்தன் சொன்னது, இந்த மாதிரி அவரோட பணியாற்றின பல பேரோட நான் பணியாற்றக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் இருந்திருக்கு. இன்னொரு பெரிய அதிர்ஷ்டம் எனக்கு என்ன கிடைச்சதுன்னா, எம்ஜிஆருக்கு நீரும் நெருப்பும் படத்துல அம்மாவா நடிச்சவங்க என்னோட மாமியார் சண்முக சுந்தரின்னு பேரு. அவங்க பிற்காலத்துல கணவன்ல ஜெயலலிதாவுக்கும் அம்மாவா நடிச்சாங்க. எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய நடிகரா சினிமாவில் வரும்போது அவங்க நாடக கம்பெனியில இருந்ததுனால அந்த நாடகத்துக்கு தலைமை தாங்க அவங்க வந்து நாடக கலைஞர்களுக்கு பல சந்தர்ப்பங்கள் அவர் கொடுத்தார். அதனால எங்க மாமியாருக்கு அவர் ரொம்ப அண்ணன் அண்ணன் அண்ணன்னு ரொம்ப மரியாதை கொடுத்து அவர்கிட்ட பழகுவாங்க. அதெல்லாம் நான் அவங்களோட மாமியாரை எனக்கு ஆனதுக்கப்புறம் நான் எம்ஜிஆர்கிட்ட போய் நெருங்கி அவங்க போகும்போது நான் போகக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. ஆனால் எம்ஜிஆர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள வந்து ஒரு இடத்துல அடையாளம் கண்டுபிடிச்சிக்கிட்டார். நீங்கள் நாடக நடிகை தானேன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு ஏதாவது ஸ்டூடியோவில் அவர் காரில் வந்து இறங்குனாருன்னா அவர் இந்த எல்லாரும் நிற்கிற இடத்துல அந்த கார் நிற்காது, கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்துல நிறுத்துவாருன்னு எங்கள் மாமியாருக்கு மட்டும் தெரியும். அதனால் அந்த இடத்துல போய் முன்கூட்டியே நின்றுவாங்க. இறங்கின உடனே என்ன எப்படின்னா இருக்கீங்க அப்படின்னா அவர் காமெடியாக எப்பவும் சொல்லுவாராம், பாகவன்னாரா அப்படின்னு தெலுங்குல கேட்பாராம். அவங்களுக்கு தெரிஞ்ச தெலுங்குல பாகவன்னாரண்டி மீறு பாகவன்னாரண்டி அப்படின்னு கேட்பாங்களாம். விஷயங்கள் எனக்கு சில விஷயங்கள்லாம் அவருடைய ஆரம்பகால வாழ்க்கையில உள்ளதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நடிகன் சினிமாவில் இன்னைக்கெல்லாம் சொல்றாங்க, நாங்கள் கஷ்டப்பட்டோம், இத்தனை வருஷமா போராடுறோம், எங்களுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றாங்க. அவரை விட எம்ஜிஆரை விட ஒருத்தர் அவமானமும் அவ அவம அவமானமும் அவமரியாதையும் அவரை கஷ்டப்பட்ட ஒரு நடிகர் இருப்பாராங்கிறது சந்தேகம். நிச்சயமா இருக்க முடியாது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே அவர் போராடி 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 வாழ்க்கையில பல தோல்விகளை சந்திச்சு தான் இவ்வளவு பெரிய வெற்றிக்கு வந்தார். ஒரு சின்ன உதாரணத்துல இருந்து நம்ம ஆரம்பிப்போம், அப்புறம் பின்னால எதிரிகளை பத்தி பார்ப்போம். ஏன்னா எம்ஜிஆரை பத்தி நான் ஒரு எபிசோட்ல பேசி முடிக்க முடியாது. அது எபிசோடு எத்தனை எபிசோடு வேணாலும் பேசலாம் அவருடைய படங்களை பற்றி. ஆரம்பத்துல அவர் வந்து நடிக்க வரும்போது அவரை முகம் ஆம்பளை முகம் மாதிரி இல்லை, அவருக்கு ஒரு பெண்ணுக்குரிய முகம் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் அவரை டிஸ்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த போற சந்தர்ப்பம் கேட்டு போற இடங்கள்ல, ஸ்டூடியோக்கள்ல அவர் போய் நடிச்சு அவரை பிடிக்காம அந்த நடிப்பு வந்து சரியில்லை, இவர் வெறுமனே கத்தி சண்டை போட தான் லாய்க்கு, இவருக்கு நடிப்பு வராது அப்படின்னு சொல்லி அவரை ஒதுக்குன பல நிறுவனங்கள் உண்டு. அதோட பிற்காலத்துல அவர் புராண படத்துல வந்து அவர் பெருசா நடிக்க மாட்டாரு. நடிக்கிறதுல அவர் வந்தாரு ஆரம்பத்துல முருகன்கிறதுல எல்லாம் நடனம் ஆடினாரு. ஆனாலும் அவர் பின்னால சமூக படங்கள் வரும்போது அவருக்கு என்ன சொல்ல ஒரு தப்பான அவரை பத்தின ஒரு இமேஜை கொண்டு வந்தாங்கன்னா, இவர் வந்து என்ன ஃபைட்டுக்கு ஓகேயா கத்தி சண்டை போடுவாரு அல்லது ஸ்வோர்ட் ஃபைட்டிங் அல்லது கம்பு சண்டை போடுவார் ஒழிய பேண்ட் ஷர்ட் போட்டுலாம் அவரால் நடிக்க முடியாது. புராண படங்கள் மாதிரி படங்கள்ல தான் அவர் நடிக்க முடியும். அபிமன்யுல எல்லாம் நடிச்சாரு, மந்திரி குமாரியில நடிச்சாரு, ராஜகுமாரியில நடிச்சாருன்னு அவரை ஒதுக்குனாங்க.
மிகப்பெரிய நிறுவனங்கள் கூட. ஆனால் அதுக்கப்புறம் அவர் அதுலேயும் ஜெயிச்சார். பேண்ட் ஷர்ட் போட்டு திருடாதேங்கிற முதல் படம் அவர் ஆரம்ப காலத்துல நடித்த படங்கள்ல திருடாதே பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட். அதுலதான் முதல்ல சரோஜா தேவி அவருக்கு அறிமுகமாகி பிற்காலத்துல நாடோடி மன்னன்ல அந்த படம் லேட்டான உடனே நாடோடி மன்னன்ல சரோஜா தேவியை ஞாபகம் வச்சு அவங்க சந்தர்ப்பம் கேட்டு போட்டார். எல்லாரும் நாடோடி மன்னன் தான் சரோஜா தேவி அவரோட நடித்த முதல் படம் அப்படின்னு நிறைய செய்திகள் போடுவாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த எம்ஜிஆருக்கு திருடாதே படம் ஏஎல்எஸ் ஸ்ரீனிவாசன் கண்ணதாசனோட அண்ணன் எடுக்கும்போது அதுல டூப் எம்ஜிஆருக்கு டூப் போட்டவர் பண்ருட்டி மா லட்சுமணன்னு ஒரு அருமையான ரைட்டர், கலங்கரை விளக்கம் கதை எழுதினவர். அவர் எனக்கு அண்ணன் மாதிரி, அவர்கிட்ட நான் பழகியிருக்கேன், அவரோட போய் நான் கதை விவாதத்துல கலந்துருக்கேன். அவர் சொன்னது என்னன்னா, திருடாதேன்னு ஒரு படம் தான் ஆரம்பத்துல கன்னடத்துல இருந்து சரோஜா தேவியை கொண்டு வந்து ஒரு டெஸ்ட் ஷூட் மாதிரி. அப்ப எம்ஜிஆர் ரோலுக்கு பதில் இவர் எம்ஜிஆர் மாதிரி டூப்பா வேஷம் போட்டு ஏதோ ஒரு சீன் எடுத்தாங்க. அதை எம்ஜிஆர் பார்த்துட்டு இந்த பொண்ணை போடுங்கன்னு சொன்னார். ஆனா அந்த படம் நின்று போச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் அதே நடிகை சரோஜா தேவியை நாடோடி மன்னன்ல போட்டு அந்த படம் ஓஹோன்னு வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் மறுபடியும் திருடாதையே ரிலீஸ் ஆச்சு. ஸோ சோசியல் படத்துலேயே அவர் ஜெயிச்சார். இதற்கப்புறம் அலிபாபாவும் நாற்பது திருடர்கள்ங்கிற படம், அதுல வந்து டிஆர் மாடர்ன் தியேட்டர்ஸ் டிஆர் சுந்தரம்னா மிலிட்ரி மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் கதவை மூடிட்டு ஆர்டிஸ்ட்லாம் வெளியில போகக்கூடாதும்பா அப்படின்னு சொல்லுவாங்க, சவுக்கால அடிப்பாங்கன்னா ரூமர் உண்டு. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. வெளியில போறான்னா கேட்டை பூட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முதலாளின்னா முதலாளி. அவர் ஃபாரின்ல படித்தவர், மிகப்பெரிய ஆளுமை உள்ள ஒரு ப்ரொடியூசர். அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்ல அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் நடிக்கும்போது ஏதோ கால் ஷீட் பிரச்சனையா அதுக்குள்ள எம்ஜிஆருக்கு படங்கள் வந்தது, அது கொஞ்சம் லேட் ஆச்சு, அவர் கால் ஷீட் உடனே கிடைக்கலன்ன உடனே எம்ஜிஆரே இல்லாம அதுக்கு யாரோ ஒரு ஸ்டண்ட் ஆக்டரை போட்டு அந்த ஃபைட்ல எல்லாம் யாரோ ஒரு நடிகரை போட்டு டூப் போட்டு எடுத்துட்டு அவர் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டி ஆர் சுந்தரமே அந்த எம்ஜிஆர் மாதிரி அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பேக் ஷாட் வச்சு பானுமதி கூட ஏதோ ஒரு சீன்லயோ சாங்லயோ எடுத்து படத்தை முடிச்சுட்டாங்க. எம்ஜிஆர் ஒரு அவமானம் ஒரு நடிகனுக்கு வேணுமா? படம் முடிஞ்ச நேரத்துல அவர் இல்லை. அப்புறம் அவர் மறுபடியும் போய் இதெல்லாம் தெரியாம போய் ஐயா கால் ஷீட் எப்ப ஐயா கொடுக்கலாம், திருப்பி எடுக்கலாங்கும்போது வேண்டாம் நான் படத்தை முடிச்சுட்டு வந்து பாருன்னு ப்ரொஜெக்ஷன்ல போய் காமிச்சா எம்ஜிஆரே நடிக்காத காட்சிகள் இதுல இருந்தது. படம் வெற்றி பெற்றது. அதுக்கப்புறம் அவர் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல பெருசா அவருக்கும் இவங்களுக்கும் சரியா போல, நம்ம இல்லாமலே இந்த படம் எடுத்துட்டாங்களேங்கிற அந்த அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு நாடகமன்றம் வச்சிருக்கும் போது அந்த நாடகத்துல குண்டுமணின்னு ஒரு நடிகரை தூக்கி அவர் கால் எலும்பு முறிஞ்சு போச்சு. அதுல இருந்து மீண்டு எழுந்து வந்தார். அதற்கப்புறம் அந்த காலு அவர் நடிக்க முடியாது என்பாங்க. அதற்கப்புறம் பிற்காலத்துல எம் ஆர் ராதா அவரை ஷூட் பண்ணது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த இதுல அவர் தான் இனிமே அவ்வளவுதான் அவர் குரல் போச்சு அப்படின்னாங்க. அவர் அந்த ஆஸ்பத்திரியில இருக்கும்போது அந்த கட்டு, அந்த தொண்டையில அவருக்கு அந்த குண்டு பாஞ்சு ஆப்ரேஷன் பண்ண அந்த கட்டோடையே போஸ்டரை போட்டு அடிச்சு அந்த க அந்த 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 இதுல பயங்கரமா திமுக வெற்றி பெற்றது. அண்ணாவே சொல்லுவார்னு சொல்லுவாங்க, எம்ஜிஆர் ஒரு எலெக்ஷனுக்கு அவர் போக வேண்டாம், அவர் படத்தை அனுப்புனாலே போதும் அப்படின்னு அண்ணாவே சொல்லுவார் அப்படிங்கிற அளவுக்கு திமுகவில் முக்கிய புள்ளியா இருந்தார். அதுக்காக அவ்வளோ பாடுபட்டார். அவருடைய படங்கள்ல பூரா திமுகவினுடைய கொள்கை பரப்பு, அவங்களுடைய கொள்கையை அப்படியே இன்டைரக்டா பாட்டில் வைப்பார். சென்சார்ல எல்லாம் பிரச்சனை வந்தால் கூட தைரியமா வைப்பாரு. சென்சார்ல வந்தா பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தோட வச்சார் அவர். அந்த காலத்துல இருந்தே வச்சார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, டிஎம்கேனுடைய கலர் கருப்பு சிவப்புன்னு வைங்க. கூந்தல் கருப்பு, ஆஹா குங்குமம் சிவப்புன்னு எழுதுறார் கண்ணதாசன். ஐயா இது ஆபத்தா இருக்க, கூந்தல் கருப்பு குங்குமம் சிவப்புனா டிஎம்கே. அந்த பாட்டு நீங்க டிஎம்கே தான் மீன் பண்றீங்க அப்படின்னு காங்கிரஸ் ஆட்சியில சொன்னாலும் அந்த பாட்டு தப்பிச்சுது. அது மாதிரி எல்லாத்துலயும் அண்ணாவை பத்தி சொல்லுவாரு, அண்ணாவனுடைய கொள்கையை சொல்லுவாரு, திமுகவனுடைய கொள்கையை சொல்லுவாரு. பாருங்களேன், மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும்னு சொன்னாலே அது திமுகவே உள்ள அடக்குது. ஆனா திமுகன்னு சொல்லாம கடமைன்னு மாத்தி பாடிடுவார். சோ இந்த கட்சிக்காக அவ்வளவு உழைச்சாரு. அப்படிப்பட்ட ஆளுமை உள்ள ஒரு மனிதரை ஏதோ ஒரு காரணத்தினால கணக்கு கேட்டாரோ எது கேட்டாரோ அந்த கட்சியை விட்டே தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எத்தனை இழப்பு பாருங்க ஆரம்பத்துல இருந்து. அது தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறம் அவ்வளோ அவர் தான், அவருடைய பீரியட் முடிஞ்சு போச்சு. இனிமே திமுக இல்லைன்னா, அந்த தொண்டர்கள் இல்லைன்னா எம்ஜிஆர் பணம் ஓடுமா அப்படின்னாரு. கட்சி ஆரம்பிச்சாரு. முதல் தேர்தல்லையே ஜெயிச்சாங்க. எப்பி எலெக்ஷன்ல திண்டுக்கல் தொகுதியில அண்ணா டிஎம்கே நின்று முதல் எலெக்ஷன்லயே ஜெயிச்சாரு. கட்சி வளர்ந்தது. அந்த கட்சி அசைக்க முடியாத கட்சியாகி முதலமைச்சரானார். இதுக்கு இடையில சினிமா துறையில உள்ள விஷயங்களை நம்ம பார்த்தோம்னா, அவர் சிஎம் ஆகுறதுக்கு எவ்வளவோ ஹடில்ஸ், எவ்வளவோ தடைகள். ஆனா சினிமாவில அவரால் உதவி செஞ்சவங்க, அவருக்கு மிகப்பெரிய வாழ்க்கை அவர் நிறைய பேருக்கு கொடுத்து அதுல எல்லாருமே நன்றியோட இருந்தாங்களான்னா இல்லை. சில பேர் நன்றி கெட்டு அவர்கிட்ட துரோகம் பண்ணாங்க, அவரை ஏமாத்துனாங்க, அவரை பத்தி தப்பா பேசுனாங்க. அந்த மாதிரி எதிரிகள் ஒன்று ரெண்டு பேரை பத்தி தான் நான் இந்த நிகழ்ச்சியில சொல்ல போறேன். நீங்க படிச்சிருப்பீங்க அல்லது கேள்விப்பட்டிருப்பீங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.